NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா வார பலன்கள். இந்த வாரம் திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த நாட்களில் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வார பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆவணி மாதம் இரண்டாம் தேதி முதல், விசுவாசு வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரையும் நம்முடைய பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைஞ்சு வரையும், திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரையும் உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் துவக்கத்திலிருந்தே ஒரு நல்ல ஒரு ஏற்றமான வாரம். நினச்ச விஷயத்தை அப்படியே போட்டு போட்டு போட போட அங்கெல்லாம் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் வாய்ஸ்லேயே நீங்கள் செயல்படுத்துவீங்க. ரொம்ப நாளாக உங்களை விட்டு பிரிந்த, உங்களை புரிந்து கொள்ளாமல் பிரிந்த உறவு உங்களை தேடி வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. பேசும்பொழுது அவங்க கண்ணில் தெரியும் உண்மை. நீங்கள் அதை தான் வாட்ச் பண்ணணும். ஃபோனில் பேச என்ன பண்ணணும், வீடியோ காலுக்கு வாங்கி சொல்லுங்க. புரியுதா? ஃபோனில் நான் செஞ்ச தவறு, நான் இனிமேல் அந்த தப்பை செய்ய மாட்டேன், உங்களை புரிஞ்சுக்கிறேன், உங்கள் மேலே பாசமாக இருக்கேன்னு சொல்லி யார் உங்களை விட்டு பிரிந்தார்களோ அவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க இன்னும் நேராக வந்து பேசுனா அவங்க கண்ணை மட்டும் பாருங்கள், நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க உண்மையாக பேசுகிறாங்களா இல்லை மறுபடியும் உங்களுக்கு சூழ்ச்சியை ஏற்படுத்துகிறாங்களா. அப்படி ஃபோ அவங்க நேரடியாக வர முடியல, ஃபோன் மூலமாக பேசுகிறாங்க அப்படின்னா வீடியோ காலில் வந்து பேசு, எதுனாலும் வீடியோ காலில் வந்து சொல்லு அப்படிங்கிறத ஓப்பனாக கேளுங்க. அப்போ அவங்க கண்ணில் தெரியும் உண்மை. சரியா? அந்த உண்மையை தெரிஞ்ச பிறகு அவங்கள மறுபடியும் ஏற்றுக்கொள்ளலாமா இல்லை விட்டு விலகிடலாமாங்கிறத நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. அவசரப்பட்டு மட்டும் செயல்படுத்த வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய துலாம் ராசி அன்பர்களுடைய இந்த வாரத்தில் கடன் பிரச்சனைக்கான ஒரு தீர்வு முடிவெடுப்பீங்க. கடன் சுமை ரொம்ப அதிகமாக இருக்குது, எப்படி கடன் அடைப்பேனே தெரியல, ஒரு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பார்த்துட்டேன் முடியலை, ரொம்ப வருத்தமாக இருக்குது, தேவையில்லாத டிப்ரெஷன், தேவையில்லாத ஒரு கஷ்டத்தை சந்திக்கிறேன்னு சொல்லி நினைக்கிற அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான ஒரு வாய்ப்பு. கடன் கொஞ்சமாச்சும் அடைச்சிருவீங்க. அதே போல் புதுசாக கடன் வாங்கலாமா? அந்த இப்போ தான் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபரை கொடுத்து வாங்க அப்படின்னு உங்களை அழைச்சிக்கிறாங்கல்ல. அப்போ அது சார்ந்த விஷயங்களை கடன் வாங்கலாமா, இல்லை வாகனம் சார்ந்த விஷயங்களை கடன் வாங்கலாமா, இல்லை சொந்த செலவுக்காக கடன் வாங்கலாமா அப்படின்னா உங்கள் மனசு அலைபாயுதுன்னா தயவு செய்து அலைபாய வேண்டாம். எல்லா விதமான கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை டெலீட் பண்ணுங்க.
நீங்கள் செய்ய வேண்டிய இந்த வாரத்தில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம், எந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் தலையிடவே வேண்டாம். யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கவும் முயற்சி எடுக்க வேண்டாம். வந்து இந்த ஒரு விஷயந்தான், ஒரு சின்ன கையெழுத்து போட்டிருங்க, நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா எனக்கு ஒரு நல்லாயிருக்கும், நான் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் தப்பிச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட சிரமத்தை ஒப்படைக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் போட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிறோம், ஐயோ யோசிக்கவே இல்லையே, தேவையில்லாமல் அவசரப்பட்டு கையெழுத்து போட்டோமே, இப்படி சிக்கலாக இருக்கே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ நீங்கள் கரெக்டான முறையில் சரியான நபர்களுக்கு மட்டும் உங்களுடைய உதவிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க. எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு உதவிங்கிறத மறந்துடுங்க. யார் கேட்டாலும் உதவி பண்ணிடுறேன், யார் கேட்டாலும் அதை செஞ்சிடறேன், யார் கேட்டாலும் இதை செஞ்சிடறேன், எதுக்கு என்ன செய்ய போகிறேன், ஒன்றும் செய்ய மாட்டாங்க, உங்களை வாங்கிட்டு ஏமாற்றிடுவாங்க. ஓகேவா? நன்மையாகவே செய்ய மாட்டாங்கங்க. இந்த துலாம் ராசி மற்றவர்கள் மூலமாக நன்மை கிடச்சிருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய அதிசயம், உலக அதிசயம். நீங்கள் வேணால் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கலாம், ஆனால் துலாம் ராசி என்பவர்களுக்கு உதவி செய்கிறது பல நண்பர்கள், இவனுக்கு போய் உதவி செய்யணுமா, இவளுக்கு போய் உதவி செய்யணுமா, அவள் செவிச்சு வந்துடுவான், அவனாக செவிச்சு வந்துடுவான் அப்படின்ட்டு உங்களை மட்டும் ஒரு த தண்ணி இல்லாத காட்டில் தனியாக விட்ட மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் எந்த விஷயத்தையும் யோசித்து நிதானமாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே, உங்களுடைய ஒவ்வொரு நட்பு, அன்பு, காதல், உறவு என்ற ஒவ்வொரு பந்தத்திலுமே உங்களுக்கான ஒரு இயக்கம், உங்களுக்காக விட்டு கொடுத்து போவது, உங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்வது என்ற வார்த்தைகள் உறுதியாக இருக்கும். நீங்கள் தியாகம் செய்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தையும் கவலையும் சந்திக்கக்கூடாதுன்னா நிதானமான முடிவெடுங்க. உங்களுக்கான தேவையான அன்பு, உண்மையான அன்பு, பாசமான அன்புக்கு மட்டும் தலை வணங்குங்கள். மற்ற யாருக்கும் எக்காரணத்தை கொண்டும் செவி கூட சாய்க்காதீர்கள். அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாரத்தில் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது இந்த வாரத்துக்கான பொது பலன்களை. இந்த பொது பலன்கிறது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் மாற்றத்தை கொடுக்கும். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள், உங்களுடைய மனசில் உள்ள ஆயிரம் கேள்விகள், ஆயிரம் பதில்கள் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக நம்ம எளிமையான முறையில் துல்லியமாக கணித்து கூற முடியும். அப்போ இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றம் ஏற்படுமா, இந்த முன்னேற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை வந்து நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு, அதாவது வாட்ஸ்அப் கால்லையோ வாட்ஸ்அப் கால் மூலமாக வீடியோ கால் மூலமாக பேசலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் கால் மூலமாக பேசலாம். உங்களுக்கு எந்த என் ஜோதிடம் சார்ந்த என்னென்ன கேள்விகளுக்கு பதில்கள் வேணுமோ, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடக்கும் அல்லது நடக்காது என்ற செயல்பாடை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் எனக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.